Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் முருங்கைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் மல்லி, 5 வரமிளகாய், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் உளுந்து பருப்பு. இதை எல்லாமே கருகாத அளவுக்கு வறுக்கணும். இதோடைய ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு கருகாமல் வறுபட்டுருச்சு. இதில் அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து ஒரு 10-20 செகண்ட் பரட்டி விட்டுறலாம். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை பிச்சு போட்டு முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 3 முருங்கைக்காயை 2 இன்ச்சு நீளத்துக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இதை வாணலியில் போட்டு அதோடைய அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். 100 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல தாளிப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
மணக்க மணக்க அருமையான சுவையில் நம்மளோட முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். சாதத்துக்கு ரொம்ப பொருத்தமான இந்த முருங்கைக்காய் குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.